எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, 2025 ஆகஸ்ட் 11 முதல் 17 வரை, தமிழில் விஸ்வாவசு வருடம் ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை இந்த நாட்களுக்கான வார ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பை இந்த பதிவிலே விரிவாக காண்போம். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் சந்திரனும் இணைந்து ராகுவோடு இருக்கக்கூடிய ஒரு வாரமாக துவங்குகிறது. ஆகையினால் இந்த சந்திரனுடைய பெயர்ச்சியை பொறுத்தவரை சற்று உடல் நலத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதுல மிக கவனம் என்பது மனநலத்திலும் கூட. மனநலம் என்பது உங்களுடைய பேச்சை பாதிக்கலாம். அந்த பேச்சின் காரணமாக ஏதேனும் ஒரு தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக குடும்ப உறவுகள், வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது எங்கேனும் முக்கியமான ஒரு அலுவல் காரணமாக ஒரு அபிஷியல் ஒர்க்காக நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கு சிக்கல் ஏற்படாத வண்ணம் உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வாரத்திற்கான தீம், கிரேட்டர் தீமாக இருக்கும். ஏனென்றால் சந்திரனானவருடைய பெயர்ச்சி வாரத்தினுடைய பலனை நிர்ணயிக்கும். இதற்கு முன்பு உங்களுக்கு மாத பலன் மற்றும் ஒவ்வொரு முக்கிய கிரகம் மாறும் போதும் அதனுடைய பெயர்ச்சி பலன்களை தந்திருக்கின்றேன். அதனோடு பொருத்தி இந்த வாரத்தை இணைத்து பார்க்கும்போது சந்திரன் தரக்கூடிய அந்த மன நிலையில ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படும் போது அவையெல்லாம் மாறுதல் ஏற்படும். பேச்சை குறைத்து நல்ல விஷயத்தை கூர்ந்து கேட்டு ஒரு செயல்படுத்தும் போது வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்துல ஏற்படக்கூடிய ககால யோகத்தினுடைய அந்த அற்புதத்தின் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாகவும் சாமர்த்தியமாகவும் நடத்தி கொள்வதற்கான வாய்ப்பை தருகிறது. முக்கியமாக இந்த வேசி யோகம் என்பது ஐந்தாம் நிலையிலே உங்களுக்கு அற்புதத்தை தருகிறது. உங்களுடைய குழந்தைகளின் வழியாக அல்லது பூர்வ புண்ணிய நிலைகளில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதிலே ஒரு அனுபவம், ஒரு திறமை இவற்றை பயன்படுத்தி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. அதோடு மட்டுமல்ல, புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையில புத ஆதித்ய யோகத்தில புதன் வக்ரம் பெற்றிருந்தார். அந்த வக்ர புதன் இப்போது நிவர்த்தி, வக்ரம் அஸ்தங்கதம் அடைந்த புதன் அதிலிருந்து மாற்றம் பெற்று சூரியனோடு இணைந்து இந்த வாரத்தின் சனிக்கிழமை வரை அந்த புத ஆதித்ய யோகம் ஆறாம் இடத்துல இருக்கும். அதனுடைய பார்வை பயன் 12ஆம் இடத்துல இருக்கும். ஆகையினால் விரயங்களை கூட நன்கு ஆராய்ந்து எந்த செலவு செய்தாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த நிபுணத்துவம் என்பது தரும். அது மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உரிய பொருட்களிலே சரியான முயற்சி என்பது எடுக்கும்போது நிச்சயமாக தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பு. வாரம் முழுக்க புதன், சனி, சந்திரன் தரக்கூடிய விபரீத ராஜயோகம் என்பது உங்களுடைய யோசனை, முயற்சி, தொடர் முயற்சி, நடுநாட்களாக தோல்வியை சந்தித்துக் கொண்டு தான் இருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு முயற்சியின் பேரில் வெற்றியை திடீரென்று தருவதற்கான அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. 7ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறார். ஆகையினாலே வாழ்க்கை துணையினுடைய மனநலத்தில் சற்று கூடுதல் அக்கறை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தால் ஏற்று செயல்படுவது என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். இல்லை என்றால் அவர்கள் தவறாக உங்களை வழிநடத்தினால் அல்லது அவர்கள் தவறாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கருத்திலே என்றால் அந்த கருத்தை மாற்றி அமைத்து நல்வழிப்படுத்த வேண்டும் அல்லது நல்ல ஆலோசனை பெற வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொதுவில் உடல் நலத்திற்கு கூடுதல் அக்கறை என்பது தேவை. பாதச்சனியின் காலத்திலே சனி பகவான் வக்ரம், அதனால் பலன்களில் சற்று உக்கிரம் இருக்கத்தான் செய்யும். பொறுமையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய மனதிலே எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பல தடைகளை அகற்றுவதற்கு, ஏற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். நடப்பதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாரமாகத்தான் இருக்கும் கிரகங்களினுடைய அந்த அமைப்பு. இருந்தாலும் உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பு இருக்கும். அவற்றிலிருந்து வெளிவருவதற்கு தகுந்த யோகா, தியானம், சரியான ஆலோசனை பெறுவது நல்லது. பண பற்றாக்குறை திடீரென்று ஏற்படக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்திலே புரியும், ஏன் வீண் விலை செலவுகள் எல்லாம் செய்தோம், அதனால் தானே இந்த வீணடித்த அந்த பணத்தின் காரணமாக இப்போது முக்கிய விஷயத்திற்கு பணம் தேவைப்படும் போது இல்லை என்ற அந்த வருத்தம் புரியும். ஆகையினால் இனியாவது தேவையில்லாத வீண் விரய ஆடம்பர செலவுகள், வம்பு வழக்கு, தான் என்ற அகங்காரத்திலே செயல்படுவது, இவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வழியை பார்க்கும்போது வெற்றி என்பது இருக்கும். தொழில் முறையில எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள், வியாபாரம் சார்ந்த முடிவுகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. குழந்தைகளினுடைய அமைப்பிலே வெற்றி என்பது இருக்கும். குழந்தைகள் சற்று திறமைசாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலே தென்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய காதல் வழியிலே உங்களுக்கு உதவிகள் வரக்கூடிய அமைப்பு என்பதும் இருக்கிறது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டிலே இருக்கிறார். அதனோடு சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரனும் இருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய காதல் வழியில திடீரென்று ஏதோ ஒன்றை நுகர்ந்து பார்ப்போம் அல்லது அனுபவித்து பார்ப்போம் என்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். இந்த வாரத்துல புதிய வசீகர நபர் என்பது பெரும்பாலும் காதல், அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம். இது போன்ற இடத்துல ஏற்படக்கூடிய காதலிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. முறையற்ற அல்லது வழக்கத்திற்கு மாறான நட்போ உறவோ நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய தருணம்.
நல்ல ஆரோக்கியத்திற்காக தினமும் உடற்பயிற்சி என்பது நிச்சயம் அவசியம் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலையில வக்கரம் பெற்றிருக்கும் போது ஜென்மச்சனி போன்ற சில பலன்களை தந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று வேத ஜோதிடத்தினுடைய உரைகள் உரைக்கின்றதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஆகையினாலே சற்று கூடுதல் அக்கறை உடல் நலத்தில இருக்க வேண்டும். நீண்ட நெடுநாட்களாக கிரானிக் டிசீஸ் தொடர்ந்து மருத்துவம் மருந்து என்று எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது எப்படி உங்களுடைய உடல்நிலை இருக்கிறது, கட்டுக்குள் இருக்கிறதா, அல்லது அந்த பாராமீட்டர்ஸ், பிளட் பாராமீட்டர்ஸ் இவையெல்லாம் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு அதிகமாக இருக்கிறதா என்று ஒரு முறை பரிசோதித்து பார்த்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கு சற்று கூடுதலாக நேரம் ஒதுக்க வேண்டிய காலம். ஏனென்றால் மன அமைதி, மன தெளிவு என்பது குடும்பத்தாரோடு நீங்கள் இணக்கமாக இருக்கும்போது நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய ராசிநாதனோடு சந்திரன் இணைந்து புதன் வியாழக்கிழமைகளில் இருக்கும்போது தேவையில்லாமல் ஏதேனும் ஒன்றை பேசிவிடுவது, வார்த்தைகளை தவறாக பிரயோகிப்பது, பணத்தை ஏதோ டொனேஷன் என்று 100 ரூபாய் தந்தால் போதும் என்ற இடத்துல 1000 தூக்கி கொடுத்து விடுவது, கவனக்குறைவாக இருப்பது, இவற்றையெல்லாம் முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலத்தில் கல்வியை தவிர வேறு ஏதேனும் நாட்டம் இல்லாமல் அந்த கல்வியை மட்டுமே, அதை மீறிய செயல்களிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு இலக்குகளை அடைவதற்கு விழிப்புணர்வு தேவை என்பதை உணர்த்தக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஆகையினால் கல்வியில் மேன்மை பெற விழிப்புணர்வு தேவை. ராசியில ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏற்படக்கூடிய திடீர் கோபம், படபடப்பு இவற்றை தவிர்த்து இருக்க வேண்டும். அவிட்ட 3, 4 பாதங்களில் பிறந்திருப்பவர்களுக்கு உடல்நிலை சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. சதயம் நட்சத்திரத்தில பிறந்திருப்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு மற்றும் சூரியன் 6ஆம் இடத்துல, ஆகையினாலே ஒரு லாபம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு, தடைகள் எல்லாம் உடைந்து வெற்றிக்கான வாய்ப்பும் இருக்கிறது. புரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் தரக்கூடிய முன்னேற்றம் என்பது இருக்கும். முருகன் வழிபாடு ஏற்றத்தை தரும். வீடு வாங்கக்கூடிய, வாகனங்கள் வாங்கக்கூடிய அந்த முயற்சி என்பது வெற்றியை தருவதாக அமையும். கும்பராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது பேச்சில் கவனம், மன நலம் கெடாது இருப்பதற்கு யோகா தியானம், ஆன்மீகத்திலே நாட்டம், ஹனுமன் வழிபாடு, ஓம் வாயு புத்ராய நமக என்ற எளிய மந்திரத்தை சொல்வது, விநாயகர் வழிபாடு, சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து உங்களுடைய வேலைகளை துவங்குவது என்பது பல சிறப்புகளை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் 11, 12 திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது.
ஆகஸ்ட் 13, 14 புதன் வியாழக்கிழமைகளிலே வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே 15 மற்றும் 16, ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் 15, 16 சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் 17 ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினால இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம். ஆடி மாதம் 26ஆம் நாள் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 11. இந்த நாள் திதி 10:34 வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் 1 மணி 1 PM வரை, பிறகு பூரட்டாதி. பகல் 1 மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் 1 மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 27 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 திதி 8:41 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 11:52 AM வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் 11:52 வரை மரணயோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும்.
அடுத்தது புதன்கிழமை ஆடி 28 ஆகஸ்ட் 13 2025 6:36 AM வரை சதுர்த்தி. அதன் பின்னர் 4:23 AM அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி 10:32 AM வரை, பிறகு ரேவதி. பகல் 10:32 வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:32க்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் 29 ஆகஸ்ட் 14 2025 2:07 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் 9:05 AM வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி 30 ஆகஸ்ட் 15 2025. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி 11:50 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் 7:36 AM வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட 10 மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை 10 மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் 10, 10 மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு 11:50 PM Ashtami உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன், இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம் ஆடி 31 ஆகஸ்ட் 16 2025 9:34 PM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் 6:05 AM வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் 4:38 AM வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:38 வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை, முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம் 1:52 இரவு 1:52 அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் 4 ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும். ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் 12 மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர்தான் 1592இல் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர், ராபர்ட் ஹியூஸ் என்பவர். 1592 அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் 13,600 மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது. இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 17 2025 7:24 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் 3:17 AM வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். ஆவணி 1 ஆகஸ்ட் 17 விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் 27 மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, 27 முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது 27 முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.